ஒரு வாரமாக தூய்மை பணியாளர் போராடுறாங்க. ஆனால் அந்த போராட்டம் அப்படி ஒன்று நடக்காத மாதிரி இப்போ இருக்கிற அரசு வந்து செயல்பாட்டு முறை பார்க்க முடியுது. இதே மாதிரி 1.5 வருஷமா பரந்தூர் மக்களும் போராடுறாங்க, அங்கேயும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. சென்னை சிட்டியில ஒரு முக்கியமான இடத்துல மக்கள் போராடினாலும் அதையும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு தனியார் கார்பரேட் நிறுவனத்து ஒரு பிஸ்னஸ்க்கு அவங்க போகலாம். ஆனால் பொதுமக்கள் தூய்மை பணியாளர் அவங்க இல்லைனாக்கா எதுவுமே நடக்காது. அவங்க ஒரு போராட்டம் போராடுறாங்க, அந்த இடத்துக்கு போனோமா போகக்கூடாதா? அவங்களுடைய குறைகள் என்ன, அவங்களுடைய பிரச்சனை கேட்டு தெரிஞ்சுட்டு அதை எப்படி சரி செய்யணும்னு சொல்லிட்டு கேட்கணுமா கூடாதா? ஆனால் அது எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தூய்மை பணியாளர் அந்த போராடுறாங்களே அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னன்னாக்கா அவங்க வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு அந்த போராட்டம் மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரு அந்த இதெல்லாம் போடாமல் தார்பாயி அதுக்கப்புறமா துணி கட்டிக்கிட்டு, ஏன்னா துணிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வச்சு கட்டிக்கிட்டு மேலே வச்சுட்டு அந்த இடத்துல அவங்க போராட்டத்தை நான் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, போராடுற இடத்துல சாப்பிட்றாங்க, அங்கேயே தூங்குறாங்க. ஆனால் அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கடையாக ரொம்ப குப்பையாக இருக்கிறது. சில பேர் வந்து வீடியோஸ் கிளிப்ஸ்லாம் போட்டுக்கிறது நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும், இந்த மாதிரியான ஒரு கொடுமை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணுமா தெரிஞ்சுக்கூடாது? சரி, அவங்க அப்படி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முன்னாடி வந்து NUNLM அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒர்க் பண்றாங்க. அதற்கான சம்பளம் யார் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகராட்சி, அதாவது கவர்மெண்ட் தான் கொடுக்குது. இப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மொத்தம் சென்னையில் 15 மண்டலம் இருக்கு. அதில் 5, 6, 7 மண்டலத்துக்கான ஒரு பிரச்சனையாக தான் இப்போ நம்ம பார்க்க முடியுது. அந்த 5, 6, 7 மண்டலம் வந்து ராம்கி அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கிட்ட டெண்டர் கொடுத்தாச்சு. இனிமேல் நீங்கள் NUNLM கிட்ட வேலை பார்க்க முடியாது, அதனால நீங்கள் ராம்கி நிறுவனத்துக்கிட்ட வேலை பாருங்க, அவங்க வந்து உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, அவங்க எல்லாமே உங்களை பார்த்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க போயிட்டு NUNLM நிறுவனத்துல இருந்து நீங்கள் நின்றுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இப்போ அடுத்து என்ன பண்ணணும், இவங்க வந்து ராம்கி நிறுவனத்துக்கு போகணும். சரி, அங்கே போனால் என்ன மாதிரியான விஷயம் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு 15,000 தான் சம்பளம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு குண்டே தூக்கி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதாவது NUNLM நிறுவனத்தில் ஒரு 15 வருஷமா ஒர்க் பண்ற இந்த தூய்மை பணியாளர்கள் இப்போ 23,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த 23,000 கூட எப்போ சம்பளம் உயர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா போன வருஷம் செப்டம்பர் மாதம், இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. அப்படி இருக்கும்போது இப்போதான் அவங்களுக்கு வந்து பணி அந்த அமௌண்ட் வந்து உயர்ந்திருக்கு 23,000 சொல்லிட்டு மாசத்துக்கு. இதுல வந்து மாசத்துக்கு ஒரு நாள் கூட விடுமுறை கிடையாது. தின தொழிலாளி மாதிரி தான் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய பணிகள் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ அவங்களுக்கு 23,000 சம்பளம் NUNLM நிறுவனத்துல சென்னை மாநகராட்சி கொடுக்குது. ஓகேங்களா? இப்போ அங்க நீங்க வேலை செய்யக்கூடாது, இங்க வேலை கிடையாது, நீங்க இந்த ட்ரெண்ட் வந்து நாங்கள் இவங்களுக்கு கொடுத்துட்டோம், நீங்க வந்து ராம்கி நிறுவனத்துக்கு போய் ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னாக்கா அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, நீங்க வந்து ஃப்ரெஷராக வந்து ஜாயின் பண்ணுங்க, அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து 16,000 சம்பளம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது அதாவது 15 வருஷம் ஒர்க் பண்ணவங்களுக்கு அதே வேலையை வேற ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு நீங்க திரும்பவும் 15,000த்துக்கிட்ட வேலை செய்யுங்க, 16,000த்துக்கு வேலை செய்யுங்கன்னு சொல்றது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருமா வராதா? இது நம்ம சில நம்ம நியூஸ்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, இந்த பிரைவேட் கம்பெனி அதுக்கப்புறமா இந்த ஐஐடி கம்பெனிலாம் ஒர்க் பண்ணும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் 5 வருஷம் ஆனவுடனே சம்பளம் உயர் கொடுக்க முடியாம என்ன பண்ணுவாங்கனாக்கா திரும்பவும் காலேஜில் இருக்கிற ஃப்ரெஷரை தூக்கி போட்டுருவாங்க. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கள வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அதே தான் இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. அது வந்து ஒரு கவர்மெண்ட் பண்ணும்போது எப்படி இது சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அது மட்டும் இல்லை, 15 வருஷம் NUNLM நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு திரும்பவும் ராம்கி நிறுவனத்தில் புதுசாக ஜாயின் பண்ணும்போது 16,000 சம்பளம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுல தான் PF ESIயும் பிடிச்சிக்குவாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அப்போ அவங்க கிட்ட கையில் என்ன வரும்? 13, 12 அப்படி தானே வர வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, பணி நிரந்தரம் அப்படின்றது இதுல இருந்து நடக்காது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னாக்கா, இதுக்கு முன்னாடி வந்து NUNLM நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சம்பளம் சென்னை மாநகராட்சி கொடுத்துச்சான். இப்போ ராம்கி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணும்போது இந்த ராம்கி நிறுவனம் கொடுக்குதான். இப்போ இவங்க வந்து பணி நிரந்தரம்னு கேட்டாங்கனாக்கா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கவர்மெண்ட் சைட்ல இருந்து இதை பாருங்க, இதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒர்க் பண்றது பிரைவேட்டு, நீங்க வந்து கவர்மெண்ட்டுக்கே சம்பளம் வாங்கலை, அப்படிங்கும்போது உங்களுக்கு பணி நிரந்தரம் இதெல்லாம் பண்ண முடியாது, அது வந்து டெண்டர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்றதுக்காக இப்போ ராம்கி நிறுவனத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுது. அப்போ பிரைவேட்ல ஒர்க் பண்ணாக்கா அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ண முடியாது, தற்காலிகமாக தான் பண்ணி ஆகணும். ஏன்னா அது வந்து பிரைவேட், அது வந்து ஒரு தனியார்ன்ற போது அது நம்மளால அங்கே பணி நிரந்தரம் கேட்க முடியாது. அதனால தான் வந்து ராம்கி நிறுவனத்தில் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுது. அது மட்டும் இல்லை, நம்முடைய முதலமைச்சர் இப்போ இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர் என்ன பண்ணியிருக்காருனாக்கா, எங்கெல்லாம் போராட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு வாக்குறுதி கொடுத்து எனக்கு வாக்கு போடுங்க, நான் இதெல்லாம் செய்யறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வாக்குறுதி கொடுத்து செயல்பட்டுருக்காருன்றது மட்டும் இதுல நமக்கு தெரியுது. எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது சென்னையில் மொத்தம் 15 மண்டலம் இருக்கு இல்லையா, அதுல வந்து 10 மண்டலம் வந்து தனியார் மையப்படுத்திட்டு தான் சொல்றாங்க. அப்படி தனியார் மையப்படுத்தும் போது தூய்மை பணியாளர்கள்லாம் போராடுறாங்க. அந்த போராட்டம் போது மா சுப்பிரமணியம் அவர் கையில கடிதம் ஒன்று கொடுக்குறாரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதுல என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதே மாதிரி ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணாலுமே அவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும், இந்த அரசு ஏன் இப்படி செயல்படுது, கண்டிப்பா என்னுடைய ஆட்சி அமைஞ்ச உடனே, அதாவது ஸ்டாலின் அவருடைய ஆட்சி அமைஞ்ச உடனே நான் உங்களுக்கு எல்லாரும் பணி நிரந்தரம் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்து தான் அவருடைய ஓட்டுலாம் இவங்க வாங்கியிருக்காங்க. ஓட்டு வாங்கி தான் ஜெயிச்சு இப்போ சிஎம் ஆயிருக்காங்க. இப்போ 4 வருஷம் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கான பணி நிரந்தரமும் நடக்கல. அதுக்கப்புறமா அவங்க வாங்கின 23,000 சம்பளத்திலிருந்து இப்போ 16,000 சம்பளத்துக்கு குறைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் காரணம் அவங்க போராடுறதுக்கு. அது மட்டும் இல்லை, தமிழக அரசு வந்து ஒரு போராட்டத்தை தொடர விடாம அவங்களுக்கான நடவடிக்கைகளே சீரிய வேகத்தில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருடைய கருத்தும் பார்க்க முடியுது. நம்முடைய கருத்து தான். இதை பற்றி உங்களுக்கு ஏதேனும் கருத்து இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.